அனைவருக்கும் வணக்கம். Diploma in Foot Reflexology, கால் பாத அழுத்த முறை சிகிச்சை, National Association of Skill Development approved by M S M E Government of India மூலம் அங்கீகாரம் பெற்ற Diploma in Foot Reflexology சிறப்பு பயிற்சி சென்னை மற்றும் சேலத்தில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு சென்னையில் அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அட்மிஷன் நடைபெறுகிறது. பயிற்சி வகுப்பு துவங்க உள்ளது. அனைவரும் கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. இந்த பயிற்சியோட நோக்கம் என்னவென்றால், National Association of Skill Development ஐநூறுக்கு அதிகமான தொழில் சார்ந்த பயிற்சிகளை நடத்தி ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்கி அவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக பல்வேறு பயிற்சிகளை நடத்தி வருகிறது. அந்த அடிப்படையில் இந்த கால் பாத சிகிச்சை பயிற்சி ஒன்று. ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி என்று சொல்லக்கூடிய இந்த கால் பாத அழுத்த முறை பயிற்சியானது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு தெரபி. எல்லா நாடுகளிலுமே இந்த கால் பாத சிகிச்சை அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது இன்றைய காலகட்டத்தில். இப்போ இந்த கால் பாத சிகிச்சையை முழுமையாக நம்ம கற்றுக்கிறது கற்றுக்கொள்வதன் மூலம் நாம் பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு பயன்படும். நம்ம ஒரு வருட பயிற்சியில வந்து கால் பாதங்களில் நம்ம உடல் உறுப்புகளுக்கு தொடக்கூடிய கனெக்டடு பாயிண்ட் கரெக்டாக லொக்கேஷன் எந்தெந்த இடத்துல இருக்கு, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளோ நேரம் அழுத்தம் கொடுக்கணும், நோய்க்குறி அறியும் முறை, அனட்டாமி, பிசியாலஜி ஆகியவையெல்லாம் சிறப்பாக கற்றுத்தரப்படுகிறது. அதே போல் ஒவ்வொருவருக்கும் எப்படி வந்து நோய்களுக்கு தேவையான புள்ளிகளை தேர்ந்தெடுப்பது, ஆரோக்கியமாக இருப்பதற்கு எப்படி ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணணும், நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எப்படி பண்ணணும், சின்ன குழந்தைகளுக்கு எப்படி பண்ணுறது, வயதானவர்களுக்கு எப்படி பண்ணுவது, இப்படி பயிற்சியை சிறப்பாக கற்றுத்தரப்படும். இந்த பயிற்சி காலத்தில் சிறப்பான முறையில் இப்போ பயிற்சியில் படிக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ப்ராக்டிக்கல் அவங்க எழுதணும். இதை வந்து ப்ராக்டிக்கல் நோட்டு இது மாதிரி கால் படம் வரைந்து அந்தந்த பாயிண்ட் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத சிறப்பாக முறையில் பயிற்சி கொடுக்குறோம். அதனால வந்து நல்லா மெமரி பவர் வந்துடும். கரெக்டாக படித்து முடிச்சுட்டு போகும்போது நல்லா தெளிவான முறையில் எந்தெந்த பாயிண்ட் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது மாதிரி அனட்டாமி பிசியாலஜி பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி கிட்னி பாயிண்ட், கிட்னினுடைய ஃபங்க்ஷன் என்ன, அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பிரெயினுடைய ஃபங்க்ஷன் என்ன, அடுத்தது வரக்கூடிய தோல் சம்மந்தப்பட்ட அடிப்படை அமைப்பு, அடுத்தது வரக்கூடியது பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு உறுப்புகளுடைய செயல்பாடுகள் என்ன, இதையும் வந்து ப்ராக்டிக்கலாக ட்ரைனிங் கொடுக்குறோம். இது வந்து குடல் பகுதிகள். இது மாதிரி அவர்களுக்கு வந்து பயன் கொடுத்து எழுத்து record note, theory note, drawing note இதெல்லாம் வந்து நம்ம ட்ரைனிங்கில் ஒரு வருட பயிற்சியில் சிறப்பாக கற்றுத்தரப்படுகிறது. அதை முறையாக கற்றுக்கிட்டு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த பயன்படும். இது மாதிரி நம்ம பயிற்சியில் வந்து மூணு நோட்டு போடுறோம். டிராயிங் நோட்டு ஒன்று, தியரி நோட்டு ஒன்று, ப்ராக்டிக்கல் நோட்டு ஒன்று. இந்த மூணு நோட்டு எழுதணும். அதுக்கப்புறம் நாலு எக்ஸாம் வரும்.
அந்த ஒரு வருடத்தில் ஒரு வருடம் முடிகிற காலகட்டத்தில் நாலு எக்ஸாம் எழுதி அதில் பா வெற்றி பெறுபவர்களுக்கு நேஷனல் அசோசியேஷன் ஸ்கில் டெவலப்மெண்ட் மூலமாக Diploma in Foot Reflexology சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதன் பிறகு அவர்கள் முறையாக நல்லா அறிந்து கொண்டு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த பயன்படும். அதே நேரத்தில் வேலை வாய்ப்பை தேடி செல்பவர்கள் மற்ற நிறுவனங்களில் தெரபிஸ்டாக செல்வதற்கும் இந்த சான்றிதழ் வந்து பயன்படும். எனவே இந்த முறையான ஒரு பயிற்சியை அனைவரும் கற்று பயன்பெறலாம். இன்றைக்கு பல்வேறு துறையில வேலை வாய்ப்புகள் இருப்பது போல நமக்கு ஒரு தொழிலை கற்றுக்கொண்டு அதன் மூலம் வருமானத்தை ஈட்டுவதற்கான ஒரு பயிற்சியை இந்த கால்பாத சிகிச்சை பயிற்சி இன்றைய காலகட்டத்தில் பயன்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் நேஷனல் அசோசியேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறது ஒன் இயர் பயிற்சியை முறையாக கற்றுத்தந்து அதற்கான சான்றிதழை வழங்குகிறது. எனவே கால்பாத சிகிச்சையை முறையாக கற்றுக்கொள்ள விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை சென்னை அண்ணா நகரில் அட்மிஷனும் பயிற்சியும் துவங்க உள்ளது. பயிற்சி பெற விரும்புவோர் முழு விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். Doctor Ravichandran, Anna Nagar, Chennai, nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. நன்றி, வணக்கம்.